கன்னியாகுமரியில் கடல் நடுவில் அமைந்துள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபத்தை படகில் சென்று பார்வையிட ஆன்லைன் மூலம் டிக்கெட் விநியோகம் செய்யப்பட்டுள்ளது அமைச்சர் மனோ தங்கராஜ் துவக்கி வைத்தார் கன்னியாகுமரி கடல் நடுவில் அமைந்துள்ள சுவாமி விவேகானந்தர் நினைவு மண்டபம் திருவள்ளுவர் சிலை கண்ணாடி பாலம் ஆகியவற்றை சுற்றுலா பயணிகள் படகில் சென்று பார்த்து வருகிறார்கள் தமிழக அரசு நிறுவனமான பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் படகு போக்குவரத்தை நடத்துகிறது இதற்காக பொதிகை குகன் விவேகானந்தா ஆகிய மூன்று படகுகள் தினமும் மணிக்கு இயக்கப்படுகின்றன முதல் மாலை நான்கு மணி வரை தொடர்ச்சியாக இந்த படகுகள் இயக்கப்பட்டு வருகிறது இந்த படகில் பயணம் செய்வதற்கு நபர் ஒருவருக்கு நேரடியாக செல்வதற்கு வீதமும் கட்டணமாக வசூலிக்கப்பட்டு வருகிறது சீசன் மற்றும் பண்டிகை கால தொடர் விடுமுறை நாட்கள் வாரத்தின் இறுதி நாட்களில் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் படகில் பயணம் செய்கிறார்கள் இதனால் சுற்றுலா பயணிகள் கொளுத்தும் வெயிலிலும் கொட்டும் மழையிலும் பல மணி நேரம் காத்திருந்து நிலை ஏற்பட்டு வருகிறது இந்த நிலையில் போக்குவரத்திற்காக பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் ஆன்லைன் டிக்கெட் முறையை அறிமுகப்படுத்த உள்ளது இந்த ஆன்லைன் டிக்கெட் வசதியை அமைச்சர் மனோ தங்கராஜ் துவக்கி வைத்தார் ஆன்லைன் மூலம் டிக்கெட் விற்பனை செய்யும் நிகழ்ச்சி துவக்க விழாவில் குமரி மாவட்ட கலெக்டர் அழகு மீனா மாநில உணவுக் கழக தலைவர் சுரேஷ்ராஜன் நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் கன்னியாகுமரி பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழக மேலாளர் முருகபூபதி உட்பட பலர் கலந்து கொண்டனர் போக்குவரத்துறை சாலை போக்குவரத்து எங்களுடைய கோரிக்கையை ஏற்று அதற்கான நடவடிக்கைகளை எடுத்து ஆரம்பித்து மூலம் உலகின் எந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒருவரும் கன்னியாகுமரிக்கு வரை தருகின்ற போது இந்த ஐயன் வள்ளுவர்துறையையும் கண்ணாடி இலை பாலத்தையும் விவேகானந்தர் பாறைக்கும் சென்று வருவதற்கான டிக்கெட் புக்கிங்க கியூல காத்திருக்காம அவங்க இது ஒரு மிகப்பெரிய திட்டம் இன்றைக்கு நிறைவேறிக்கிறது இதனால வந்து கூட்ட நெருத்தல் இங்கு குறையும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த நம்முடைய குறிப்பாக இப்போது இருக்கக்கூடிய அந்த பிரிட்ஜு கண்ணாடிகளை பாலம் பிறகு ஐம்பது சதவீத பயணிகள் வருகை கூடியிருக்க

நீங்க வந்து அவங்க பயணம் பண்ணலன்னா எந்த ஆன்லைன் டிக்கெட்டும் திரும்ப விட்ரா பண்ண முடியும் அதே வர பசதி இங்கேயும் செய்யப்பட்டது அதுல வந்து அவங்க யாரும் போகலன்னா ஒரு இயற்கை சூழ்நிலை வரலன்னா திரும்ப அந்த படத்தை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க